வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு ஷர்ட் கட்டிங் வந்து பண்ண போகிறோம், சின்ன சின்ன நியூ அப்டேட்டோட. ஸோ இந்த வீடியோவை நல்லா பாருங்கள். ஒரு நீண்ட இடைவெளிக்கு அப்புறமா வந்து ஒரு ஷர்ட் கட்டிங், பெண்கள் உடை நிறையா போய்கிட்டே இருந்ததுனால வந்து நம்ம சேனலில் ஃபஸ்ட்டு ஆண்களுக்கான உடைகள் வந்து நிறைய வீடியோஸ் இருக்கும். ஸோ நிறைய வீடியோஸ் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஒவ்வொரு வீடியோலையும் ஒவ்வொரு விதமான நுட்பங்கள் வந்து நிச்சயமாக இருக்கும். ஒவ்வொரு வீடியோலையும் ஏதோ ஒரு நுட்பமான விஷயம் வந்து நிச்சயமாக வந்து ஒரு மாற்றங்களோடு இருக்கும். ஒவ்வொரு வீடியோவையும் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அதுபோல் இந்த வீடியோவில் வந்து செய்யக்கூடிய மாற்றங்கள், இந்த மாற்றங்கள் எதுக்காக பண்ணுறோம்? ஸோ ஒரு ஷர்ட்டுக்கு வந்து காலர் அமைப்புங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதே போல் வந்து இந்த ஷோல்டர், இந்த ஷோல்டருனுடைய ஜாயிண்ட்டு, இந்த இடங்கள்லாம் வந்து கரெக்டான ஃபிட்டிங் வருவதற்கான நுட்பங்களை வந்து இந்தந்த வழிமுறை தான் அப்படின்னு சொல்லி தெரியாமல் வந்து ஏதோ ஒரு வழிமுறையை பயன்படுத்தி செய்து கொண்டு இருப்பவர்கள் எல்லாருமே வந்து இந்த வீடியோ நல்லா பாருங்கள், முயற்சி பண்ணி பாருங்கள். ஸோ இது போன்ற நுட்பங்கள் எல்லாமே வந்து மிக குறுகிய காலகட்டத்தில் வந்து நம்முடைய பயிற்சி வகுப்புகளை வந்து இப்போ சொல்லிக் கொடுக்குறோம். நான்கு நாள் வகுப்பு அப்படிங்கிறதுல வந்து ஆண்களுக்கான உடைகள், இரண்டு நாள் ஷர்ட்டு, இரண்டு நாள் பேண்ட்டு அப்படிங்கிற நான்கு நாள் வகுப்பில் வந்து நம்ம மிகச்சிறப்பாக வந்து இரண்டு பேட்ச் வந்து சமீபத்தில் முடிஞ்சிருச்சு. மூன்றாவது பேட்சுக்கான முன்பதிவுகள் வந்து பண்ணிகிட்ருக்குறோம். ஆண்கள் உடைகள் வந்து மிக துல்லியமாக சிறப்பாக கற்றுக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க வந்து இந்த வகுப்புகளில் கலந்து பயன்பெறுங்க. நன்றி நட்புகளே. ஒரு ஷர்ட்டு கட் பண்ணுறோம். இந்த ஷர்ட்டு வந்து ஸ்லிம் ஃபிட் டைப்பு தான். நான் ஆஃப் ஹேண்ட் ஷர்ட்டு. ம் ஷோல்டர் வந்து பதினெட்டரை, ரெண்டே கால் இறக்கியிருக்கோம். உயரம் இருபத்தி ஏழரை, இருபத்தி எட்டே முக்கால் வச்சுருக்கோம். முப்பத்தி ஒன்பது இன்ச்சு பாடி, ஒன்பதே முக்காலுக்கு ஒன்பது இன்ச்சு ஆம்கோல் இறக்கியிருக்கோம். உயரம் இருபத்தி ஏழரை, பதிமூணே முக்கால், பதினஞ்சே முக்கால், ரெண்டு இன்ச்சு இறக்கி எடுத்திருக்கோம். இந்த ஏரோனுடைய டெப்த்து வந்து ரெண்டு இன்ச்சு வச்சுருக்கோம். ஷோல்டருனுடைய line, chest line, hip line, ஏரோ பாயிண்ட் ப்ளஸ் ஸ்டீ சீட்டு. இந்த ஹைட் மட்டும் இப்படி ஸ்ட்ரைட்டில் வைக்கும்போது லைட்டாக அப்படி கிராஸ் பண்ணிக்கிறோம். இந்த ஷேப்பை லைட்டாக கிராஸ் பண்ணிவிட்டு இந்த இடத்தையும் லேசாக அப்படி அதை கிராஸ் பண்ணிக்கிறோம். காலர் பதினஞ்சரை, ரெண்டரை இன்ச்சு அப்படியே வைக்கிறோம். ஷோல்ட்ரு பதினெட்டரை டிவைடட் டூ ஒன்பதே கால் ப்ளஸ்ஸு ஸ்டிச்சிங்க்கு. இப்போ ஒன்பதரை இருக்குது. ஒன்பதரை மைனஸ் முக்கால் இன்ச்சு. மேலே ரெடி லூஸ் வந்து பதினொன்றரை, பன்னிரெண்டு இன்ச்சு வைக்கிறோம். கீழே வந்து பத்தரை இன்ச்சு லூஸு பதினொன்று வைக்கிறோம். இங்கே பத்தே முக்கால் பதினொன்னே கால் வைக்கிறோம். பதினொன்றரை, பதினோரு இன்ச்சு கீழே வேணும், பதினொன்றரை வைக்கிறோம். இந்த ஸ்லிம் ஃபிட் ஷேப்புங்கிறதுனால கீழே இருந்து ஃபஸ்ட்டு லைட்டாக இங்கேருந்து இந்த மார்க்குங்க கீழே ஒரு ரெண்டு இன்ச்சு தள்ளி இருக்கிற மாதிரி நிப்பாட்டிட்டு இங்கேருந்து இந்த லைனை அப்படி போட்டுக்கணும். இந்த லைனில் இதை அப்படியே டச் பண்ணி விட்றோம். இந்த ஷேப்பு வந்து பார்க்க அழகாக இருக்கும். மூன்றரை முக்கால் இன்ச்சு கீழே தள்ளிக்கிறோம். இப்போ இந்த நெக் பாயிண்ட் வந்து கீழே கால் இன்ச்சு மா கீழே தள்ளி எடுப்போம். ஸோ இப்போ சின்ன சேஞ்சஸாக வந்து ஒரு சின்ன மெத்தட் பண்ணுறோம். ஸ்ட்ரெயிட்டாகவே இந்த இடத்துல கரெக்டாக எடுத்துடுறோம். நான் கழுத்து கொஞ்சம் லைட்டாக கட் பண்ணுற மாதிரி வச்சுக்கிட்டோன்னா கம்ப்ளைண்ட் வராது. ரெண்டாவது லைட்டாக கட் பண்ணுற மாதிரி இருந்தால் கூட அந்த பிசரை தட்டி கட் பண்ணும்போது நல்லாயிருக்கும். கீழே வந்து ஏரோ தேவையான ஸ்டைலில் வச்சுக்கலாம். இப்போ ஃப்ரண்ட் மார்க் பண்ணிட்டோம். கத்திரி வந்து புது கத்திரி. இந்த கத்திரி நம்ம அனுப்பிக்கிட்டே இருக்கிறோம். ஸோ இது பன்னிரெண்டு இன்ச்சு கட்டிங் பண்ணுறதுக்கு எல்லோரும் நல்லா இருக்குனாங்க. அதனால் நம்மளும் ஒரு கத்திரி எடுத்துக்கிட்டோம். இதில் பத்து இன்ச்சு இருக்குது, பதினோரு இன்ச்சு இருக்குது. லேடிஸுகளுக்கு வந்து பதினோரு இன்ச்சு, பத்து இன்ச்சு. மிஷினில் ஸ்டிச் பண்ணுறதுக்கு பத்து இன்ச்சு வச்சுக்கலாம். கட்டிங்க்கு வந்து பதினோரு இன்ச்சு வச்சுக்கலாம் லேடிஸ்லாம். மற்ற பேண்ட் செட் வெட்டுறதுக்கெல்லாம் பன்னிரெண்டு இன்ச்சு இந்த கத்திரி நல்லாயிருக்கும். நம்ம யூஸ்க்காக ஒரு கத்திரி எடுத்துக்கிட்டோம். கட்டிங் பண்ணுறதுக்கு நல்லா அருமையாக இருக்குது.
இந்த கத்திரி தேவைப்படுறவங்க இந்த டிஸ்பிளேயில் இருக்கக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. வழக்கமாக நம்மகிட்ட டூல்ஸ் எல்லாமே, டெய்லரிங் டூல்ஸ் எல்லாமே, ஸ்கேல் எல்லாம் வாங்கியிருப்பீங்க. அதே மாதிரி வந்து இந்த கத்திரியும் வாங்கிக்கலாம். வெளியில் எங்கேயும் கிடைக்காத விலைக்கு வந்து மிக குறைந்த விலையில தான் அந்த கத்திரி அனுப்பிட்டுருக்குறோம். நிறையா பேர் வாங்கி பயன்படுத்தி நல்லா இருக்குன்னு இருக்காங்க. ஸோ உங்களுக்கும் தேவைப்பட்டால் அந்த கத்திரி வாங்கிக்கோங்க. நானும் இன்றைக்கி இதில் ஒரு கத்திரி வந்து யூஸ் பண்ணிட்டேன். கட்டிங் பண்ணுறதுக்கு நல்லா அருமையாக இருக்குது. பேண்ட் ஷர்ட் கட் பண்ணிக்கலாம், எல்லாமே கட் பண்ணலாம். ஸோ பெண்களுக்கு வந்து பன்னெண்டு இன்ச்சு யூஸ் பண்ண மாட்டாங்க, அதனால் பத்து இன்ச்சு பதினோரு இன்ச்சு வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். இப்போ ஃப்ரண்ட்டு கட் பண்ணிட்டோம். அடுத்து பேக் அப்படின்னு பார்ப்போம். இங்கேருந்து மூணே கால் வைக்கிறோம். இந்த மூணே கால் வந்து ஸ்டாண்டர்டு, இங்கே எல்லாத்துக்குமே மூணே கால் வச்சுக்கலாம். நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு நாற்பத்தி மூணு இன்ச்சு பெரிய சைஸாக போகும்போது மூன்றரை இன்ச்சு வச்சுக்கோங்க. மற்றபடி வந்து இங்கே மூணே காலுங்கிறது ஸ்டாண்டர்டு இங்கே. ஸோ ஷோல்டர் டவுன் வந்து ரெண்டே கால் வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு இங்கே அந்த ரெண்டே கால் வந்து அப்படியே இங்கே வச்சுருங்க. இந்த ரெண்டே கால் வந்து ஷோல்டர் டவுன் வச்ச அளவை அப்படியே வச்சுட்டு கழுத்து ரெண்டரை வச்சுருக்கோம், கால் இஞ்சி சேர்த்து ரெண்டே முக்கால் வச்சுக்கோங்க. இந்த ரவுண்டுடைய பொசிஷன் வந்து இந்த இடம் அப்படி ஸ்ட்ரைட்டாக வந்து வர்ற மாதிரி இந்த மார்க் அப்படி பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கரெக்டாக இங்கேருந்து அந்த ஸ்ட்ரைட் வந்து கரெக்டாக போயிடும், ஷேப் கரெக்டாக இருக்கும். இப்போ ஃப்ரண்டினுடைய ஹைட் வந்து இங்கேருந்து ஏழரை இன்ச்சு இருக்குது. இந்த ஏழரை இங்கே அப்படியே வச்சுருங்க. இந்த ஏழரை வச்ச இடத்துல இங்கே வந்து இந்த ஸ்டிச்சிங் அளவுக்கு வந்து மேலே எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க. இங்கே இது ஸ்டிச்சிங்கு, அந்த ஸ்டிச்சிங் அளவுக்கு இங்கே இதை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க. இந்த இடம் வந்து இங்கே ஏழு இன்ச்சு, அந்த ஏழரை இன்ச்சு இங்கே வந்து கரெக்டாக இருக்கணும். அந்த ஏழரை இன்ச்சு இங்கே வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கும் இதுக்கும் சென்டர் எடுத்துக்கோங்க. இங்கே என்ன இருக்கோ அதை அப்படியே வந்து சென்டர் பண்ணிக்கோங்க. அந்த சென்டரை இந்த சென்டரில் இருந்து இங்கே எடுத்துக்கோங்க. இப்போ ஷோல்டர் வந்து பதினெட்டரை, ஒன்பதே கால் இங்கே கரெக்டாக வச்சுக்கோங்க. இந்த ஒன்பதே கால் அப்படியே இங்கே பதினெட்டரை இங்கே ரெடி அளவு ஸ்டிச்சிங்க்கு. ஸோ இங்கே வந்து முக்கால் இன்ச்சு வழக்கம் போல் வச்சுக்கோங்க. இந்த ஷேப் இங்கேருந்து முதல்ல இந்த ஷோல்டர், இதுதான் ஷோல்டருனுடைய இடம். இங்கே மேலேயும் இந்த சென்டரையும் கனெக்ட் பண்ணி இப்படி போட்டுக்கோங்க. அப்படியே இதை வந்து இதில் மேட்ச் பண்ணிடுங்க.
இப்போ நம்ம அந்த ரவுண்ட் ஷேப் எடுத்த அந்த ஷேப் இதில் கொண்டு வந்து அப்படியே வந்து இணைச்சி விட்டுறணும். இந்த சட்டையோட ஷேப்பு வந்து ரொம்ப கரெக்டாக பெர்ஃபெக்டாக இருக்கும். ஆம்கோல் ஜாயின் பண்ணும்போது இந்த ஷேப் வந்து எந்தெந்த பாடிக்கு என்ன தேவையோ அது ரொம்ப பெர்ஃபெக்டாக கரெக்டாக வரும். இப்போ இதை அப்படியே கட் பண்ணிக்கலாம். நெக்கு இதிலேருந்து இந்த ஷேப்பை அப்படியே எடுத்துக்கணும். இந்த shoulder cross shoulder divided by எட்டுங்கிற கணக்கில் வந்து அப்படியே வச்சுருக்கிறோம். ஸோ அப்படியே வச்சதுனால வந்து இந்த மாற்றம். இந்த ஷர்ட்டு போடும்போது உங்களுக்கு அந்த ஷோல்டர் பாயிண்ட்டு எல்லாமே வந்து ரொம்ப கரெக்டாக வந்து இதெல்லாம் முன்னாடி இறங்கி வரும். இந்த ஆம்கோல் டிஸ்டன்ஸ் கொஞ்சம் கம்மியாக வரதெல்லாம் இதில் ப்ளஸ் பண்ணியிருக்கோம். ஷோல்டர் கிராஸ் அதிகமாக கொடுக்கும்போது இந்த மாற்றம் பண்ணணும். ஷர்ட்டு போட்ட உடனே வந்து பேக்கில் கழுத்தில் வந்து சுருக்கு வராது. காலர்னுடைய பொசிஷன் எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கும். நிறையா லேடிஸ்க்கு வந்து வீடியோ போட்டுகிட்டு இருந்ததுனால இடையில ஷர்ட்டு பேண்ட்டு ஒன்றும் போடலை. அதனால் நியூ அப்டேட்டாக வந்து சிம்பிள் மாற்றத்தோடு இந்த ஷர்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ஒவ்வொரு கஸ்டமருக்கும் ஸ்டிச் பண்ணி ஷர்ட்டு போட்டு பார்த்து கஸ்டமருடைய ரிசல்ட் எல்லாமே வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. இப்போ இந்த வாடிக்கையாளருக்கு வந்து அவருக்கு அந்த பின்பதியும் கூட ரொம்ப பெர்ஃபெக்டாக ஃபிட்டிங்காக கேட்பார். அந்த ஸ்லிம் ஃபிட் பின்னாடி கூட லூஸ் அதிகமாக இருக்கக்கூடாதும்பார். அதனால் அவருக்கு இந்த ஷேப்பு வந்து அந்த மாதிரி கேட்குறவங்களுக்கு இங்கேருந்து பேக்கில் நம்ம டாட்லாம் போடுறதில்ல, அந்த ஷேப்பு வந்து அப்படி அந்த டாட் போட்ட மாதிரி அந்த ஷேப் எடுத்துட்டோம் அப்படின்னா ஷர்ட்டு ஃபிட்டிங் ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ ஷோல்டர் ஜாயின் பண்ணும்போது இதில் ஜாயின் பண்ணணும். இதனுடைய சென்டர் இங்கே கரெக்டாக கிடச்சிரும். பேக்கில் அந்த ஆஃப் இன்ச்சு இந்த ஷேப் இதில் அப்படியே ஜாயின் பண்ணி விட்டுறணும். கத்திரி கட் பண்ணுறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. ஸோ தேவைப்படுறவங்க டிஸ்பிளேயில் இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணி கத்திரி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. ப்ரொஃபஷனல் கொரியரில் அனுப்பி வச்சுருவோம். எல்லா இடத்துக்கும் அனுப்புகிறோம். இப்போ இந்த ஷோல்டர் ஜாயின் பண்ணும்போது இப்போ இதில் ஜாயின் பண்ணும்போது ரொம்ப பெர்ஃபெக்டாக இந்த ஷேப் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எக்ஸாக்டாக இருக்கும். இதில் அப்படி ஜாயின் பண்ணும்போது கை ஜாயின் பண்ணும்போது இந்த ஷேப் பார்த்திங்கன்னா ரொம்ப எக்ஸாக்டாக இருக்கும், எந்த டிஸ்டர்புமே பண்ணாது. முண்டா ஏற்றும் போது இந்த தையல் அடிக்கும் போதெல்லாம் வந்து இந்த ரவுண்ட் ஷேப் வந்து ரொம்ப கரெக்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து கை எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இந்த மாதிரி ஸ்டிக்கர்கள் துணியில் இருக்கும்போது இந்த கார்னர் இப்படி பிடிச்சிக்கோங்க, இந்த கார்னரும் இப்படி பிடிச்சிக்கோங்க. இப்படி டைட்டாக இழுத்தீங்க அப்படின்னா இந்த ஸ்டிக்கர் பசையோடு சேர்த்து வந்துடும். இப்படி இப்போ துணியில் வந்து பசை வந்து ஒட்டாது, எடுத்த உடனே துணியில் பசை இருக்காது. இவ்வளோதான் சிம்பிளாக. இப்போ எடுத்திங்கன்னா அப்படி ஈஸியாக வந்துடும். இதில் இப்படி தொட்டு பார்த்தோம்னா அந்த துணி பசை, ஸ்டிக்கருடைய பசை இதில் துணியில் இருக்காது. ஸோ அப்படியே கையை கட் பண்ணிக்கலாம். ஆம்கோல் ஒன்பது இன்ச்சு இறக்கியிருக்கிறோம் பாடியில். ஒரு கால் இன்ச்சு சேர்த்து வச்சு ஒன்பதே கால் இருக்க மாதிரி வச்சுக்கணும். இப்போ கை கட் பண்ணுறோம். மெட்டீரியல் ரெண்டும் கரெக்டாக வந்து மடித்து வச்சுட்டு மேலே ஸ்ட்ரைட்டாக ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ கை வந்து ஒன்பது இன்ச்சு, பத்து இன்ச்சுக்கு ஒன் பாயிண்ட்டு கம்மியாக வச்சுக்கிறோம். இப்படி ஸ்ட்ரைட்டாக எடுத்துகிட்டு ஒரு கால் இன்ச்சு ஒன் பாயிண்ட் இப்படி கிராஸ் எடுத்துக்கோங்க. பட்டிக்கு தேவையான அளவு வச்சுக்கோங்க. இங்கே ஒன்பதே கால் வச்சுக்கோங்க, கால் இன்ச்சு சேர்த்து வச்சுக்கோங்க. பாடியில் என்ன இறக்கிருக்குமோ அதுலேருந்து ஒரு கால் இன்ச்சு சேர்த்து வச்சுக்கிட்டிங்கன்னா டெய்லர் ஸ்டிச் பண்ணும்போது முன்பின் வராது. எந்த துணியாக இருந்தாலும் கரெக்ட் பண்ணி தைச்சிடலாம். பாடி ஒன்பதே முக்கால் ப்ளஸ் ஒன்று இன்ச்சு சேர்த்து பத்தே முக்கால் வச்சுருக்கிறேன். நாலரை இன்ச்சு ஒன் பாயிண்ட்டு, முக்கால் இன்ச்சு சேர்த்து வச்சுக்கணும். ஸ்டாண்டர்டு எல்லா அளவுக்குமே. சென்ட்ரு இங்கேருந்து அரை இன்ச்சு, இங்கேருந்து அரை இன்ச்சு, நாலரை இன்ச்சு ஒன் பாயிண்ட்டு, அரை இன்ச்சு மைனஸு, இங்கேருந்து முக்கால் இன்ச்சு, பதிமூன்றரை இன்ச்சு கையினுடைய லூஸு ப்ளஸ்ஸு ஸ்டிச்சிங்க்கு. இப்போ கையினுடைய பேக் பொர்ஷன் அப்படி வச்சிங்க அப்படின்னா அந்த மார்க்குக்குள்ளே அது கரெக்டாக இருக்கும். இந்த பொசிஷன் வைக்கும்போது இங்கேருந்து அப்படி வச்சுக்கோங்க. இப்படி வச்சிட்டிங்க அப்படின்னாலே டோட்டலாக இந்த ஷேப்பு உங்களுக்கு கரெக்டாக கிடச்சிரும். அதே மாதிரி ஃப்ரண்ட்டு, இந்த ஃப்ரண்ட்டுக்கு அப்படி வச்சிட்டிங்கன்னா இப்போ அப்படியே கையை கட் பண்ணிடலாம். மார்க்லேயே கட் பண்ணிடுறோம். கையில் எந்த ரிங்கிள்ஸுமே வராது. அந்த ஃப்ரண்ட்டுடைய கவர் தட்டு அந்த மார்க்லேயே கட் பண்ணிடுங்க. அந்த ஃப்ரண்ட் அப்படிங்கிறதுக்கு வந்து அதில் ஒரு அர்க்காத் பண்ணிக்கோங்க. அந்த கையோட ஷேப் பார்த்திங்கன்னா ரொம்ப எக்ஸாக்டாக இருக்கும், நீட் ஃபினிஷிங்காக இருக்கும். கையில் எந்த விதமான சுருக்குமே வராது. பேக்கு ஃப்ரண்ட்டு கை எல்லாமே பார்த்துட்டோம். இப்போ உங்களுக்கு ஷோல்டர் வந்து எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு ஆறு இன்ச்சு ஷோல்டர் வேணும் அப்படின்னா மேலேருந்து ஆறரை வச்சுக்கோங்க. கொஞ்சம் உயரம் தேவையாக வேணும்னா ஒரு ஹாஃப் இன்ச்சு கூட்டி வச்சுக்கோங்க. இந்த ஷோல்டர் வேணுங்கிற இடத்துக்கு நேராக அப்படி வச்சு இந்த இடத்த மார்க் பண்ணிவிட்டு இதில் ஒரு அர்க்கத் பண்ணி விட்ருங்க. டெய்லர் வந்து அந்த இடத்துல ஷோல்டர் வந்து தேவையான அளவுக்கு ஷோல்டர் போட்டு விட்ருவார். இப்படி மார்க் பண்ணிட்டிங்கன்னா ஷோல்டர் போட்டுக்கலாம். பார்க்க நீட்டாக இருக்கும், ஷோல்டர் கொஞ்சம் அகலமாக இருக்கும். இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இந்த ஆம்கோலில் இந்த கை ஜாயின் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இந்த பேக் பேக்கில் ஜாயின் பண்ணும்போது கரெக்டாக இந்த ஷேப் அப்படி க்ளீனாக இருக்கும். அதே மாதிரி ஃப்ரண்ட்டுக்கு ஜாயின் பண்ணும்போதும் இந்த ஃப்ரண்ட்டில் இப்படி பார்த்திங்க அப்படின்னா இந்த ஃப்ரண்ட்டு வச்சு ஜாயின் பண்ணும்போது எக்ஸாக்டாக நீட்டாக இருக்கும். சுருக்குங்கள் எல்லாம் மே ரெண்டும் பேக் ஃப்ரண்ட்டு மேட்சிங் ஆம்கோலில் கரெக்டாக இருக்கும். ஸ்டிச்சிங்கில் கம்ப்ளைண்ட் வராது. ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். ஆண்கள் உடைகளுக்கான முன்பதிவு நடந்துகிட்ருக்கு. பேட்ச் ஃபஸ்ட்டு, பேட்ச் செகண்டு ஆண்கள் உடைக்கான வகுப்புகள் வந்து மிக சிறப்பாக வந்து நடந்து முடிஞ்சிருச்சு. ரொம்ப அருமையாக வந்து கற்றுக்கிட்டாங்க. ஸோ அதுபோல் நீங்களும் ஆண்கள் உடை கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து இந்த டிஸ்பிளேயில் இருக்க நம்பருக்கு முன்பதிவு பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.